குடிக்கிற சாராயம் பேர் என்னன்னு கேளு.
குடிக்கிற சாராயம் பேர் என்னன்னா?
சாராயம் பேர் என்ன?
1848 1846.
18 48 46 அண்ணா.
18 40 அடிச்சிட போது.
1 2 தவறு செய்யறது மக்களோட இது, அதை திருத்தி வாழ வைக்கிறது தெய்வத்தோட குணம் இல்லடா.
ஆமா.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் கல்யாணம் நடக்கல, கருமாதி நடக்கல, அப்புறம் கோயிலுக்கு கோயிலாக போக வேண்டியதுதான். தாயோட குணத்தை பத்தியாடா? ஏன்னா உனக்கு தான் கேட்குறேன், புரியுதா இல்லையாடா? குடி, ஆனால் வீட்டு பக்கம் வந்துடாத, நீ என்னமோ பண்ணு ஏதோ பண்ணு.
குடி வீட்டு பக்கம் வந்துடாதுன்னு அதை ஒழுங்கான முறையில் இரு, ஒழுங்கான முறையில் இரு அப்படின்னு தான் சொல்கிறது.
குடிஞ்சு நாளைக்கு போதை தெளிஞ்சதுக்கு அப்புறம் வந்து தண்ணி ஊற்றிட்டு வேலைக்கு போ.
நான் இப்படி தான் இருப்பேன்னா நான் என்னம்மா பண்ண முடியும் சொல்லு பார்ப்போம். இதை நீங்கள் போட்டீங்கனாலும் இதோட நல்ல ஜென்மம் தான் திருந்தி இருக்கலாம்.
நல்ல வழி காட்டுன்னு கேளு. நீ வளர்த்தத.
சத்தியம் பண்ணி கொடுத்து முதல்ல பெத்த தாய் மேலே சத்தியம் பண்ணி தந்தா நான் இந்த பரிகாரத்தை சொல்றேன். கல்பத்தை கொடுத்து அனுப்பினா அவங்க குடிக்கிற பழக்கம் இருக்குது, பணம் கொடுத்து கொஞ்சம் அப்படி இப்படி போன பழக்கங்கள் இருக்குதுன்னு கேளுப்பா.
சொல்றேன்னு சொல்லுண்ணா. அது யாருண்ணா? இருக்குதா இல்லையாண்ணா?
உண்மைதானா? உண்மைதானா?
உண்மைதாம்மா,
ஆ,
உண்மைதானா?
உண்மைதாம்மா.
அது யாருக்கிட்ட?
அது யாருக்கிட்டன்னு சொன்னா?
பேர் தெரியாதும்மா.
அது எப்படி பேர் தெரியாம இருக்கும்? அது யாரு கேளுப்பா, உக்காந்துட்டு இருக்கிறீங்க.
யாருண்ணா அது?
தெரியலம்மா, பேர் தெரியாதும்மா.
என்ன ஊர்ல இருக்கிறா?
என்ன ஊர்ல இருக்கிறாங்க?
என்ன ஊர்ல?
இப்போ தெரியலம்மா.
நீ எல்லா ஊர்ல
நீ என்ன ஊர்ல பார்த்த?
அது எங்க பார்த்த?
இங்கே போரூர்மா.
அவங்க யாரு?
யாரு அது?
படிக்கும் போது லவ் பண்ணியிருந்த பொண்ணுமா.
அவங்க யாரு?
பொண்ணுமா, லவ் பண்ணியிருந்த பொண்ணு.
தப்பான உறவு.
அது தெரிலம்மா பேர்லாம்.
அவங்க எங்க இருக்கிறாங்க?
அவங்க அங்கே போரூரில் தான்மா ஒரு பையன் நம்பர் கொடுத்து.
இன்னும் மட்டும் நொல்ல நான் முதல்ல ஒத்துக்கிட்டானா? முதல்ல ஒத்துக்கிட்டான் என்ன? ஓட்டு விட்டு வெளியேறான், வீட்டு விட்டு போறேன்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பான். எனக்கு எங்கே கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், எனக்கு எங்கே நீங்கள் நல்லது செய்ய போகிற, எனக்கு எங்கே என்ன பண்ண போகிற, நீ எனக்கு என்ன பார்க்க போகிற, உன்னால் பார்த்துக்கலாண்டி தீர்த்துக்கலாண்டி, நீ எனக்கு எதுவுமே செய்ய மாட்டேன்னு சொல்லுவான்.
ஆமாம்மா.
சொல்கிறானா இல்லையான்னு கேளு.
சொல்றானா இல்லையாம்மா?
ஆமாம்மா, சொல்கிறதம்மா சொல்கிறதம்மா.
ஆமாம்மா.
சொல்கிறானா? கேட்டுக்குதா? படிக்கிறேன் கேட்டுக்க. உன்னோட வண்டவாளத்தை. பொண்ணு கேட்க போனாவே, பொண்ணை பார்க்க போனாவே தரமாட்டேன்னு சொல்லி அமைச்சு விட்டுறாங்க.
ஆமாவா இல்லையாம்மா? சத்தியமா சொல்லுமா.
எத்தனை ஜாதகம், எத்தனை இடம், எத்தனை ஊரு பொண்ணு போய் பார்த்தாலும் அந்த பொண்ணு அமைய மாட்டேங்குது, பொழப்பும் அமைய மாட்டேங்குது, நல்லது நடக்க மாட்டேங்குது, கெட்டது அமைய மாட்டேங்குது.
ஆமாம்மா, 5 வருஷமா அலையிறேம்மா.
உண்மைதாம்மா,
சன்னியாசியா வாழ்றான், சன்னியாசியா இருக்கிறான். மனம் நொந்து போய் நிற்பா, மன கஷ்டத்துல இருப்பான். இந்த மாதிரி விலை பணம் கொடுத்து விலை பேச போறான் பாரு, அந்த பொண்ணுங்க மூலியமா வந்தாதான் இவனுடைய கேடு. அதே மாதிரி அந்த பொண்ணை நம்பி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு படிக்கிற வயசுல இருந்தே பழகி அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி கூட விட்டுடப்பா. அந்த பொண்ணு மேல ஞாபகமாவே இருந்தான்.
ம்
பொண்ணு அப்படியாவது பெத்த வீடு சொல்லி நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறனால சொல்லியிருக்கணும். ஏன் சொல்லல?
சொல்லலையாம்மா என்கிட்ட.
கேளு, இப்ப கேளு, கேட்டு தெரிஞ்சிச்சுல கேளு.
தெரிலம்மா அந்த பொண்ணுக்கு என்னாச்சுன்னு.
நீ சொல்லுமா சொல்லக்கூடாதாடா?
இல்லை, அப்போ வீட்டில் திட்டுவாங்கன்ட்டு சொல்லம்மா. அப்புறம் இப்போதாம்மா கேட்குறாங்க, லவ் பண்ணுற பொண்ணாக இருந்தாலும் சொல்லு, நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்ட்டு.
ஓ, இப்பதான் கேட்கறாங்களா?
இந்த விலை பேசின பொண்ணுகிட்ட தான் போயிருக்கிறது.
ஃப்ரெண்டு மூலியமாக தான் தெரியும்.
அந்த விலை பேசின பொண்ணு தான் போயிருக்கிறது. எவ்வளோ விலை பேசினான்னு கேள. இங்க இந்த பெரம்பல
எவ்வளோ நாள்
பண்ண முடியாது, வேலைக்கு போய்
சேர்ந்தா ரெண்டு வெளுத்துடு அவளை, ரெண்டு வெளுத்துடு, ரெண்டு வெளுத்துடு.
வேலைகளை பண்ணி அடி.
நான் அடிச்ச தப்பு. அப்புறம் நீ நல்லவளா போயிருவ, நான் கெட்டவளாயிருவேனா? நீ நல்லவளாயிரும் பிள்ளை பையனை பெத்தவ ஓடுறான். அந்த பொம்பளை அப்படித்தான் அடிப்பா, நம்ம பொண்ணு பார்த்துக்கலாம்பா. நான் கெட்டவளாயிரும், நீங்க நல்லவளாயிருவீங்களா?
இல்லைம்மா,
அப்ப நீ அடி, நான் பார்க்கணும். நீ அடி, நான் பார்க்கணும். கொஞ்சாத, நல்லா கொஞ்சாம அடி.
திரும்ப எதுக்கு உனக்கு கால் வந்து
இவன் செஞ்ச தப்பு என்ன தெரியுமா? அவ புருஷன் செத்த முண்டச்சு. அவகிட்ட பழக்க வச்சதுனாலதான் இவனுக்கு திருமணமே நடக்கல. அவ ஒரு வேற மாதிரியானவ. அவளை தொட்டி வச்சிருந்து பணம் கொடுத்தாலும் சரி, தாலி கட்டு தான் சரி, அவளை தொட்டவங்க செத்து போயிடுவாங்க.
ஆ
3 மாசத்துக்கு மேல இருக்க மாட்டாங்க. அவகிட்ட தான் போய் தவறு தப்பு உணர்வு வச்சு அதனாலதான் இந்த நிலைமை கல்யாணமே நடக்காத மாதிரி இருக்குது. என்ன பண்ணலாம்? இதுக்கு பதில் பேசு.
நீ தாம்மா சொல்லணும்.
நான் என்ன சொல்லிட்டேன்? அதான் சொல்லிவிட்டேன்.
உங்களை தாம்மா நம்பி வந்துக்க, நீங்க தானே சொல்லணும்.
இப்படி போன தப்பு பண்ண பிடிச்சேன்னு.
நம்பிதாம்மா
சொல்றேன்னு கேளு.
என்னண்ணா
ஆ,
வந்துக்கிறோம்.
பேசுறீங்க? நீங்க தான் சொல்லணுன்ற என்னண்ணா சொல்லணும்?
செஞ்சது தப்பு தான். போய் அந்த வீரபத்திரன்ட்ட உளுந்து கும்பிட்டு அப்புறமேல பேசிக்கலாம்.
கும்பிட்டு வா.
அவர் உத்தரவு தந்தா நான் உனக்கு சரி பண்ணி தரேன், போ வெடுக்குன்னு போ.
டக்குன்னு கும்பிட்டு வா. காப்பாத்து. குணம் வரமா குணமா கேட்டுவா.
நீ கட்டி காப்பாத்தி கொடுக்குறன்னு அந்த இடத்துல உத்தரவு படிச்சு சொல்லுடா ஐயா. நீயே காவல், நீயே கதி, நீயேன்னு வந்திருக்கிறான்டாப்பா. இதுக்கு தீர்வு இல்லையா, முடிவு இல்லையா, தீர்க்க முடியாத தொந்தரவு இல்லையா? வாடாப்பா.
ஒடியாப்பா.
1 2 தவறு செய்யறது மக்களோட இது, அதை திருத்தி வாழ வைக்கிறது தெய்வத்தோட குணம் இல்லடா.
ஆமா.
ஆமாம் ஆமாம்.
எங்கே வேலைக்கு போனாலும் வேலை போகிறோம், வேலையில் வந்துடுறோம்மா. ஏன்
வேலை இருக்குது, இவன் செய்ய மாட்டேங்கிறான்டி. எங்க போனாலும் வேலை இல்லையா, வேலை இல்லைன்னு துரத்தி விடுறாங்களா?
ம்
இவன் வேலை செய்ய மாட்டேங்கிறான்.
ம்
4 நாளைக்கு மேலே ஒரு இடத்துல இங்கே கூட கோயிலில் கூட விட்டுட்டு போப்பாரு. 10 நாளைக்கு மேலே வேலை செய்ய மாட்டான், ஓடி வந்துருவான்.
இல்லைம்மா, வேலைக்கு போனால் அந்த இடம் கேன்சல் ஆகிடுமா. போயிட்டு போயிட்டு தாம்மா நேற்று கூட போயிட்டு வந்தோம்மா ஒரு இடம்.
1 2 3 4 5 1 2 3. அப்புறம் கல்யாணம் நடக்கல, கருமாதி நடக்கல, அப்புறம் கோயிலுக்கு கோயிலாக போக வேண்டியதுதான். தாயோட குணத்தை பத்தியாடா? ஏன்னா உனக்கு தான் கேட்குறேன், புரியுதா இல்லையாடா? குடி, ஆனால் வீட்டு பக்கம் வந்துடாத. நீ என்னமோ பண்ணு, ஏதோ பண்ணு.
குடி வீட்டு பக்கம் வந்துடாதுன்னு அதை ஒழுங்கான முறையில் இரு, ஒழுங்கான முறையில் இரு அப்படின்னு தான் சொல்கிறது.
குடிஞ்சு நாளைக்கு போதை தெளிஞ்சதுக்கு அப்புறம் வந்து தண்ணி ஊற்றிட்டு வேலைக்கு போ.
நான் இப்படி தான் இருப்பேன்னா நான் என்னம்மா பண்ண முடியும் சொல்லு பார்ப்போம். இதை நீங்கள் போட்டீங்க நாலு இதோட நல்ல ஜென்மம் தான் திருந்தி இருக்கலாம்.
நல்ல வழியை காட்டுன்னு கேளு. நீ
சத்தியம் பண்ணி கொடுத்து முதல்ல பெத்த தாய் மேலே சத்தியம் பண்ணி தந்தா நான் இந்த பரிகாரத்தை சொல்றேன். கல்பத்தை கொடுத்து அனுப்புனா அவங்ககிட்ட படுத்து கீழே படுத்து இனிமேல் நான் குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணி தரட்டும்.
எந்திரிச்சு அங்க போங்க, முன்னாடி போங்க, அந்த வேலத்தை போங்க.
அது என்னமோ 16,000 36,000 56,000 போங்கலாம், போங்க, இடத்த காலி பண்ணுங்க.
ஆமா, எழுந்துருச்சு. டக்குன்னு எழுந்துருமா.
சரிப்பா, நானே காலுக்கு.